அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் சிங்கார வேலனின் ஒரு பக்தனின் கதை. இந்த கதையினுடைய தொடர் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் அன்பையும் ஆதரவையும் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சக்திவேல் அவர் ஒரு முருக பக்தர். அனுதினமும் முருகனை வேண்டி விரும்பி வழிபாடு செய்துக்கிட்டு வந்துட்டு இருப்பார். அவருடைய மனைவி காதலிச்சு திருமணம் பண்ணவர். ஒரு வாழ்க்கையில ஒரு சின்ன சிக்கல், ஒரு சோதனை காலம். தன்னுடைய மனைவி வள்ளி நாகலிங்க பங்களாவில் ஒரு விஷப்பரீட்சை. தான் ஆடம்பர வாழ்க்கையில ஈடுபடலை, எனக்கு அதில் விருப்பம் இல்லை, காதலித்த கணவன் மேலதான் அன்பு பாசம் அதிகம் அப்படின்ட்டு ஒரு வேள்வியில ஒரு யாகத்துல ஒரு விரதமா போராடிட்டு வந்துட்டு இருக்கான். அந்த வள்ளியுடைய அண்ணனை செய்த சதி திட்டம்தான் இந்த கதையினுடைய தொடர். அதனால அவங்க அண்ணன் நாகலிங்கம் அவரு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிடணும், கணவன் மனைவி பிரித்து வைக்கணும்னு ஒரு சதித்திட்டம் பண்ணி ஒரு பொருளாதார பணத்தை சேர்க்கணுங்கிறதுக்காக பண ஆசையில வலம் வந்துகிட்டு இருக்கான். இந்த நிலையில நாகலிங்கமும் வள்ளியுடைய அண்ணன் குருநாதன் ரெண்டு பேரும் கார்ல போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஒரு சின்ன விபத்து, அது பெரிய பிரச்சனையா மாறி ஒரு பெரியவரை கார்ல மோதி அவர் இறந்துட்டாரு. அந்த பதட்டத்துல வீட்டுக்கு வர்றாங்க பங்களாவில். பங்களாவில் வந்ததுக்கு அப்புறம் ஒரே டென்ஷன், படபடப்பு. ஒரு பெரியவர் கார்ல விபத்துல இறந்துட்டாரு, கொஞ்சம் ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் கொஞ்சம் தப்பிச்சோம், இல்லாட்டி ஊர் மக்கள்லாம் கொஞ்சம் சூழ்ந்திருப்பாங்க, பிரச்சனை பெருசா வந்திருக்கும், எப்படியோ வந்துட்டோம். இனி அந்த பிரச்சனை ஒரு சுமூகமா நம்ம தீக்கணும் அப்படின்னா குருநாதனை அந்த பொறுப்பை ஏற்றுக்க சொல்லி காரில் வந்த மாதிரியும் அவர் டிரைவ் பண்ணி வந்த மாதிரியும் அதில் பெரியவர் இறந்துட்ட மாதிரியும் போய் காவல் நிலையத்தில் சரண்டர் ஆகணும் அப்படின்னு ஒரு யோசனை சொல்கிறார். அந்த யோசனையை கேட்டு குருநாதன் இப்படி ஒரு பிரச்சனை நாகலிங்கம் சொல்லுவார்னு எதிர்பார்க்கல. என்னங்கய்யா இப்படி சொல்லிட்டீங்க, காரை டிரைவ் பண்ணிட்டு வந்தது நீங்கள், குடிச்சிட்டு டிரைவ் பண்ணீங்க, உங்கள் அசால்ட்டில் அலட்சியத்தில் விபத்து ஏற்பட்டு பெரியவர் இறந்துட்டாரு, நான் போய் எப்படிங்க ஐயா சரண்டர் ஆகிறது அப்படின்னு சொல்லும்போது, சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் வாழ்க்கையில் வரும்போது இப்படித்தான் யாரோ ஒருத்தர் போய் சரண்டர் பண்ண சொல்லி அதிலிருந்து நான் தப்பிச்சு அவங்களையும் வெளியே எடுத்துருவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு பணம் தானே முக்கியம், பணம் எத்தனை லட்சம் வேணாலும் நான் தர்றேன், பிரச்சனை என் மேலே வராமல் இருக்கணும், நீ தான் கார் ஓட்டிகிட்டு வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்ட அப்படின்னு நீயே போய் சரண்டர் ஆகிடு அப்படின்னு சொல்ல கொஞ்சம் யோசிக்கிறாரு. கொஞ்ச நாள் இருப்பா, அதுக்கப்புறம் நீ குடி போதையில் நாம் ஓட்டிட்டு வரல, அந்த பெரியவர் தான் குடி போதையில் வந்தார், விபத்தில் இறந்துட்டாரு, ஏதாவது ஒன்று சொல்லி உன்னை நான் வெளியே எடுத்துருவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு வேண்டிய பணத்தை நான் கொடுக்குறேன், நீயும் பெரிய செல்வந்தரா வந்துடலாம் என்ன அப்படின்னு யோசனை சொல்லி அவரை ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி சரண்டர் ஆகிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டார். அந்த நேரத்தில் ஒரு காவல் நிலையத்திலிருந்து ஒரு இன்ஸ்பெக்டரும் வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்துட்டு நாகலிங்க ஐயாட்ட கேட்குறாரு, ஐயா ஒரு பிரச்சனை, உங்கள் காரு தான் விபத்துக்குள்ளாக இருக்கு, பக்கத்தில் இருக்கிறவர் அந்த நம்பர் பிளேட்டை பார்த்துட்டு இந்த காரு தான் ஆக்சிடென்ட் ஆகிருக்குன்னு தகவல் கொடுத்துட்டாங்க, அதனால் கொஞ்சம் விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, நல்ல வேளை அதைத்தான் நாங்களும் யோசிச்சுட்டு இருந்தோம், காரை ஓட்டிகிட்டு வந்தது இவர் தான் குருநாதர், அது ஏதோ தெரியாதனமா விபத்துக்குள்ளாயிருச்சு, பெரியவரும் இறந்துட்டார், அதனால் இவர் சரண்டர் ஆவார், மற்ற பிரச்சனையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, சரி அப்படின்ட்டு அவரை கைது பண்ணி குருநாதரை கைது பண்ணி கூட்டு போறாங்க. இதை வள்ளி வீட்டில இருந்து அதிர்ச்சியா பார்த்துட்டு இருக்கா. என்னது, தன்னுடைய அண்ணன் இப்படி காவல் நிலையத்துல சரண்டர் ஆகியிருக்காப்ல அப்படின்ட்டு என்ன நடந்ததுன்னு தடுமாறிட்டு இருக்கும்போது வேலைக்காரி அங்கிருந்து வேகமாக வர்றான். வேகமாக வந்து வள்ளிகிட்ட சொல்றான், இவர் உங்க அண்ணன் அவனுக்கு சனி பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க, அது உண்மையா போச்சு, கோயிலுக்கு போய் சனீஸ்வரனை வழிபாடு செஞ்சிருந்தா கூட இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிச்சிருக்கலாம், அதனால உண்மையிலுமே சனி அவருடைய தவறான நடவடிக்கையாலையும் போகாத பாதையில போனதுனாலையும் அவருக்கு ஒரு தண்டனைக்குள்ள காலமா மாறி போச்சு. என்ன நடந்தது என்ன அப்படின்னு வள்ளி கேட்குறா. அதுக்கு வேலைக்காரி சொல்றா, இல்லை அவங்க பேசிட்டு இருந்ததை கேட்டேன், கார் ஓட்டிட்டு வந்தது என்னவோ நாகலிங்க ஐயா தான், அவர் குடிபோதையில வந்திருக்காங்க, பெரியவர் குறுக்க வந்து விபத்துக்குள்ளாயிட்டாங்க, இறந்துட்டாங்க, அதனால அந்த பழிய அவர் மேல வரக்கூடாதுன்ட்டு குருநாதர் உங்க அண்ணன் மேல பழிய போட்டு நீ தான் வண்டி ஓட்டிட்டு வந்தேன்னு போய் சரண்டர் ஆயிரு, பணமெல்லாம் எவ்வளவு வேணாலும் கொடுக்குறேன்னு பிரெயின் வாஷ் பண்ணி எப்படியாவது நான் வெளியே எடுத்துறேன்னு சொல்லி ஒரு ட்ராமா பண்ணி திட்டமிட்டு அவர் சரண்டர் ஆகிற அளவுக்கு வழி பண்ணிட்டாரு, அதான் போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்றாப்புல. ஓ, இவ்வளவு பிரச்சனை இருக்கா, ஓட்டிட்டு வந்தது நாகலிங்கம் குடி போதையில், ஆக்சிடென்ட் பண்ணது பெரியவர் இறந்துருக்காரு, ஆனால் அண்ணன் போய் சரண்டர் ஆகிட்டு இருக்காப்புல பணத்துக்கு ஆசைப்பட்டு. இப்படி தான் போகாத வழியில யோசிச்சா இப்படித்தான் பிரச்சனை வரும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருக்கா. சரி அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது மறுபடியும் வேலைக்காரி சொல்கிறா, இல்லை அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அதையும் நான் கேட்டேன். அது என்ன அப்படின்னா, யார்ட்டையோ ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தாப்புல நாகலிங்கம், குருநாதர் போய் சரண்டர் ஆகியிருக்காப்புல, அதை எடுக்கிறேன்னு சொல்லி வெளியே எடுத்துருவேன் அப்படின்லாம் சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி அனுப்பிச்சிருக்கேன். அவனை நான் வெளியே எடுக்க போகிறதில்ல, என்ன அதுக்கான முயற்சியும் பண்ண போகிறதில்ல, அவனை எப்படியாவது பிரச்சனையில் சிக்க வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோனில் பேசிகிட்டு இருந்தேன். எனக்கு என்னமோ ஒன்றை வந்து விபத்துக்குள்ளாக்கி சரண்டர் பண்ணியிருக்காப்புல, அவர் வெளியே எடுக்கிறேன்னு சொல்லித்தான் முயற்சி பண்ணியிருக்காப்புல, ஆனால் வெளியே எடுக்க போகிறதில்லன்னு யார்கிட்டயோ பேசிகிட்டு இருந்ததை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் கோபமாக, என்ன பண்ணுறது, அவன் பணத்துக்கு ஆசைப்பட்டு சேராத சேர்க்கையில் ஈடுபட்டு சிக்காத இடத்துல போய் சிக்கிட்டான். இன்னைக்கு எப்படியாவது இந்த 30 நாளைக்குள்ள அவனை திருத்தி நல்லா திருத்தி ஒரு நல்ல மனுஷனாக கொண்டு வரணும்னு தான் முருக பெருமாளை டெய்லி வேண்டிகிட்டு இருக்கேன். இன்னைக்கு அதுக்கு ஒரு நல்ல நேரம் வந்துருச்சுன்னே சொல்லலாம். இந்த காரணத்தை வச்சே அண்ணனை திருத்தி ஒரு நல்ல தாய்க்கு தலைமகனாக வீட்டில் ஒப்படைக்கிறதுக்கு ஒரு சரியான சந்தர்ப்பம் இதுதான். நான் மற்ற ஏற்பாடுகளை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி வேலைக்காரியை வெளியே அனுப்பிடுறான். வேலைக்காரியும் பவ்யமாக டக்கு டக்குன்னு வீட்டுக்குள்ளே போயிடுறான். இப்போ நேரம் முருகு படத்தில் வந்து முருகன்கிட்ட வேண்டிக்கிறான். நான் அனுதினமும் முருகா பக்தராக இருந்து வழிபாடு செய்கிறேன், ஒரு பெரிய சோதனை வந்துருச்சு, அதில் அண்ணனும் சதித்திட்டத்தில் மாட்டிக்கிட்டான், என் பிரச்சனையை நான் சரி பண்ணிடுவேன், 30 நாளைக்குள்ள அண்ணனோட பிரச்சனையும் சரி பண்ணி அவனை உணர்த்தி திருத்தி அப்பா கிட்ட நல்ல பையனாக ஒப்படைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டான், இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கணவன் சக்திவேல்கிட்ட கால் வருது. கால் எடுத்து பேசும்போது அவர் சக்திவேல் அந்த பிரச்சனையை கேட்குறாப்புல, என்ன நான் கேள்விப்பட்டேன், உங்கள் அண்ணன் ஏதோ விபத்தில் ஆக்சிடென்ட் பண்ணி ஒரு பெரியவர் இறந்துட்டாராம், போய் சரண்டர் ஆகிருக்காப்புலையாம், என்ன பிரச்சனை அப்படின்னு ஃபோனில் கேட்கும்போது, இது விஷயமா தான் நானும் உங்களுக்கு கால் பண்ணலான்ட்டு இருந்தேன். கார் ஓட்டிகிட்டு வந்தது என்னமோ நாகலிங்க தான், குடிபோதையில் ஓட்டிகிட்டு வந்து பெரியவரை ஆக்சிடென்ட் பண்ணி அவர் இறந்துட்டார். அந்த பொறுப்பை பழிய அண்ணன் மேலே போட்டுட்டு அதனால் போய் சரண்டர் பண்ணுறதுக்கு அவரை ஏற்பாடு பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. அதுவும் இல்லாத அவர் வெளியே எடுக்கிறேன்னு ஆசை காட்டி வெளியே எடுக்க போகிறதில்ல போல இருக்குது, இந்த குழப்பத்துக்கு ஏதோ ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சக்திவேல் ஒன்றும் கவலைப்படாத, எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் வக்கீல் இருக்கார், அவரை வச்சு நான் எல்லா பிரச்சனையும் டீல் பண்ணுறேன், சரி பண்ணுறேன். இந்த ஒரு விஷயத்தை வச்சு உங்க அண்ணனையும் திருத்துமாறு சரி பண்ணிடலாம். நீ 30 நாளைக்குள்ளே அங்கிருந்து வெளியே வரும்போது வெற்றிகரமாக அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு உங்க அண்ணனை திருத்தி சரி பண்ணி வெளியே எடுத்து நல்ல மனிதனாக அப்பாட்ட ஒப்படைப்போம். அதுக்கான சந்தர்ப்பம் இதுதான் அப்படின்னு சொல்லி தகவல் சொல்கிறாப்புல. எப்படியாவது கரெக்டாக வெற்றிகரமாக அந்த காரியத்தை நல்லா கச்சிதமாக முடிங்க அப்படின்னு வள்ளியும் தன்னுடைய கணவன் சக்திவேல்கிட்ட சொல்கிறாப்புல. சக்திவேலும் அவருடைய நண்பர் வக்கீலை பார்க்கறதுக்காக போகிறாரு. இந்த கதையினுடைய தொடர் அடுத்து என்ன நடக்க போகுது, அவங்க விபத்திலிருந்து நாகலிங்கம் தான் விபத்துக்கு உள்ளானவர், விபத்தை ஏற்படுத்தினவர் அப்படிங்கிறத எப்படி நிரூபிக்க போகிறாங்க, தன்னுடைய அண்ணனை எப்படி மீட்டெடுத்து திருத்தி அப்பா கிட்ட ஒரு தலைமகனாக பொறுப்புள்ள மனுஷனாக ஒப்படைக்க போகிறான் அப்படிங்கிற ஒரு கதையினுடைய தொடரை அடுத்த வாரத்தில் நாம் சந்திப்போம். kubendhratv வழங்கும் singaravelan இன் ஒரு பக்தனின் கதை தொடர்ந்து பாருங்கள். ஜோதிடம் பற்றிய ஒரு அருமையான கதை, முருக பக்தரின் கதை. உங்களுடைய அன்பையும் ஆசீர்வாதமும் kubendhra TVக்கு தேவை. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.